அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தோம்னாக்கா நம்ம திருப்புவனம் வைகை ஆற்று பகுதியில் உள்ள தடுப்பணையில் தான் இருக்கிறோம். இந்த ஆகாய தாமரையானது நீர் மேலாண்மைக்கு ஒரு எதிரி. எப்படின்னா இந்த ஆகாய தாமரை இருக்கும் வரை அங்கு நீர் மேலாண்மை, அதாவது வந்து ஆவியாக்கி நீரை வந்து பூராத்தையுமே வற்ற வைப்பது தான் இதனுடைய நோக்கம். அதனால் இந்த ஆகாய தாமரை இருக்கிற இடம் பூராமே சமூக ஆர்வலராகிய நாங்கள் எப்போதுமே அதை க்ளீன் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். இப்போ கூட அதை க்ளீன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். பாருங்கள், இது தேங்க தேங்க நமக்கு வந்து தண்ணி வந்து ஆவியாகிக்கிட்டே தான் இருக்கும். ஆவியாகிறனால வந்து என்ன ஆகும், தண்ணீர் பஞ்சம் வரும். இந்த ஆகாய தாமரையை மட்டும் எங்கே பார்த்தாலும் சரி இதை அழிச்சிடணும். அறிவியல் அறிஞர்களே சொல்லியிருக்கார்கள், நீரின் எதிரி ஆகாய தாமரை என்று. அதனால் இதை வந்து எங்கே பார்த்தாலும் இதை அழிக்கிறதுக்கான முயற்சி இது பண்ணணும். ரெண்டாவது, ஓடு தண்ணியில் அது பாட்டு போய்கிட்டே இருந்தாலும் எங்கே போகுமோ அங்கே போய் கூட சேர்ந்துடும். இப்படி தேங்குறதுனால வந்து பார்த்திங்கனாக்கா இப்படி குப்பையாக மாறிடும். அப்புறம் சுற்றுச்சூழல் மாசு அடையும். பார்த்துக்குங்க.